Hi, hello, welcome. Last வீடியோவோட கண்டினியூஷன் தாங்க இந்த வீடியோ. லாஸ்ட் வீடியோவில் ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன். இந்த ஊர் பேரை நான் வந்து ப்ரொனவுன்சேஷன் பண்ணும்போது திருக்காச்சூர்னு சொல்லிட்டேன். இது திருக்கச்சூர். இதை வந்து ஒரு அன்பர் ஒருத்தர் நம்மளுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவித்தார். அதை வந்து நான் இந்த வீடியோவில் கரெக்ட் பண்ணிக்கிறேங்க. கச்சபேஸ்வரர் கோயில் திருக்கச்சூர் வந்து நம்ம நேற்று வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோங்க. அதனோட ட்வின் கோயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. அதுக்கு முன்னாடி ஒரு சித்தர் பீடம்ங்க. இந்த சித்தர் பீடத்தை பார்த்துட்டு அந்த கோயில் உள்ளே போகலாங்க. இதற்கு முன்னால் அப்லோட் பண்ண வீடியோஸ்லலாம் கூட இதை சொல்லியிருப்பேன். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டில் சர்ச் பண்ணி ஓரளவுக்கு வந்து எது வந்து கரெக்டாக இருக்கோ அதை மட்டும்தான் நான் வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் அதில் எதனா தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. இங்கே நியூஸ் ஆர்டிக்கல் எல்லாம் ஃப்ரேம் போட்டு இந்த சித்தர் பீடத்தில் வச்சுருக்காங்க. குழந்தைவேல் சுவாமிகள் அவர் வந்து சித்தர். அவர் வந்து இங்கே விழா நடக்கும்போது திருக்கச்சூரில் வந்து மக்கள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து கனவுல வந்து அவருக்கு சிவபெருமான் வந்து இங்கே இருக்கிற நிர்வாகத்தை பார்த்துக்க சொல்லி அவர் அனுப்பிச்சி வச்சதாக சொன்னார். அதனால் அவர் வந்து பார்க்க ஆரம்பித்தார். இந்த கோயில் திருப்பணிகள்லாம் அவர் பார்க்க ஆரம்பித்தார். இந்த சித்தர் வந்து பல திருப்பணிகள், நல்ல திருப்பணிகள்லாம் பண்ணுறதை பார்த்த உடனே ஒரு பொறாமையில் கோயிலோட தர்மகர்த்தா என்ன பண்ணுறாருன்னா இவரை கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு. இவர் சித்த விளையாட்டு மூலியமாக தப்பிச்சுக்கிறார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவரே ஜீவசமாதி ஆன பிற்பாடு அவங்களுக்கு அது தெரியல. இவர் உயிரோடு இருக்கிறதா நினச்சி இவரை வந்து கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி ட்ரை பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்களும் இறந்ததாக இங்கே குறிப்பிட்றாங்க. வீரசுவாமி சுவாமிகள் வந்து இவரோட சீடர். அவர் வந்து இவருக்கு அப்புறமா கோயில் திருப்பணியெல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இங்கே ஆக்சுவலாக இன்னொரு ஒரு Shiva உம் இருக்கிறதா குறிப்பிட்றாங்க. அதை நான் பார்க்கல. நான் இந்த ரெண்டு கோயில் மட்டும்தாங்க பார்த்தேன் நான். திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் வாங்க, இந்த கோயிலை நம்ம இப்போ பார்க்கலாம். இது இரண்டு கோயிலாக கன்சிடர் ஆகலைங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இது வந்து ஒரே ஸ்தலம் தான், ஒரே பாடல் பெற்ற ஸ்தலமாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஸ்தல வரலாறுன்றது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கோயிலுக்குமே ஒரே விஷயங்கள் தான். நீங்கள் போன வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் கச்சபேஸ்வரர் Temple வந்து திருக்கச்சூர் வீடியோ போட்டிருந்தேன் லாஸ்ட் வீடியோ, அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்க. அந்த கோயிலில் பார்த்த மாதிரி இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை கோபுரம் தாங்க. இந்த கோயிலும் கொஞ்சம் பெரிய கோயில் தாங்க. சுமார் 1 ஏக்கர் அளவில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
இதுக்கு முன்னாடியே நான் இங்கே வந்து ஒரு தடவை வந்திருக்கேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. இப்போது மறுபடியும் இவங்க கும்பாபிஷேகம் எதனா பண்ணாங்கன்னா சரி பண்ணுருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் பாசி பிடிச்சி கொஞ்சம் ஓல்டாயிருக்குங்க. ரெனோவேஷன் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போது பார்க்குறது வந்து கோயில் உள்ளங்க. அங்கே நீங்கள் பார்க்குறது மூலவர். அங்கே மூலவர்களும் வெளியே வந்த உடனே இங்கே கொடிமரம், இது நந்தி பகவான் வந்து இந்த பக்கம் Shiva ஐ பார்த்த மாதிரி இருக்கிறாரு. மூலவர் வந்து மருந்தீஸ்வரர். போன வீடியோலேயே ஏன் மருந்தீஸ்வரர் பேர் வந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கு போன வீடியோவில் நான் ஒரு கதை சொன்னேன்ல, அந்த கதையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஔஷதீஸ்வரர் அப்படின்னும் இவரை வந்து அழைக்கிறாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஔஷதம் அப்படின்னா மருந்துன்னு தான் அர்த்தம். அது வந்து இந்த ஷா வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தை அப்படின்றதுனால ஔடதம்னு கூட தமிழில் வந்து சொல்லுவாங்க. அதுதாங்க இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா மூலிகை மருந்து வந்து இவருக்கு இந்திர பகவானுக்கு வந்து இவர் வந்து இவரை வேண்டி கிடைச்சதுனால இவருக்கு இந்த பேர். அம்பாள் வந்து இருள் நீக்கி அம்பாள், அந்தகார நிவாரணி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க அம்பாளுக்கு. இருள் நீக்கி அம்பாள் நான் போன வீடியோலேயே சொன்னேன் நான், எதனால் அவங்களுக்கு வந்து இருள் நீக்கி அம்பாள்ன்ற பேர் வந்தது அப்படின்றது. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் வந்து ஃபுல்லாக அந்த இதில் வந்து தண்ணி இருக்குங்க இந்த இடத்துல. ஆனால் இங்கே தண்ணி இல்லைன்னா இது உள்ளே வந்து படிக்கட்டு வந்து கிணறு உள்ளே வரைக்கும் போகிறத பார்க்கலாங்க. கச்சபீஸ்வரர் வீடியோவில் வந்து நான் இதை சொல்லலைங்க. அங்கேயும் மூலவருக்கு வந்து வேறு வேறு பேர்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா விருந்திட்டீஸ்வரர், விருந்திட்ட வரதர், அப்புறமா தியாகராஜ சுவாமி அப்படின்ற பேர்கள்லாம் அழைக்கிறாங்க. அங்கே இருக்கிற அம்மன் பேர் வந்து அஞ்சனாட்சி அம்மன். சுந்தரருக்கு விருந்திட்டவர் அதை குறிக்குதுங்க. குலோத்துங்க சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு வந்து நம்பப்படுது. ஆனால் அதுக்கான இதெல்லாம் வந்து இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கலங்க இந்த கோயிலுக்கு. அம்மன் சன்னதி வந்து இங்கே தனியாக இருக்குங்க. உள்ளே வந்து அங்கே வெறும் மூலவர் மட்டும்தான். நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருக்கச்சூர் வந்து இந்த இரண்டு கோயில்களும் பாருங்கள். நல்ல ஒரு தரிசனம் பார்த்தேன் நான்.
பழைய சேவாரம் நரசிம்மர் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி சிங்கப்பெருமாள் கோயிலும் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் நீங்கள் வந்து மறைமலை நகர் தாண்டின உடனே நீங்கள் சிங்கப்பெருமாளையும் பார்க்கலாங்க. இதே மாதிரி பழமையான கோயில்களெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதெல்லாம் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இதனோட தொடர்ச்சியாக நிறைய பாடல் பெற்ற தலங்கள் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கலாங்க. அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you, bye.